நொங்கு போட்டு தேங்காய் பால் நொங்கு செஞ்சுக்கலாம். அந்த நொங்கு இந்த நொங்கு வாங்கி வச்சுருக்கேன். இதை உரித்து எடுத்துக்கலாம். தோலை ஒரு தேங்காய், இது பால் எடுத்துக்கலாம். இதை முதல்ல உரித்து தே நொங்கை போட்டுக்கலாம். இதில் வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம், வைக்காமையும் சாப்பிடலாம். அதுலேயே சர்பத்தும் ஊற்றி கலந்து சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவல். இந்த தேங்காய் பால் நொங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நொங்கை உரிச்சுக்கலாம். முதல்ல இப்படி உரித்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். தோல் இல்லாமல் இப்படி உரித்து போட்டுக்கோங்க. இளம் நொங்காக இருக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கலாம். நொங்கை உரித்து தோண்டி நொங்கை இருந்தால் உரித்து எடுத்துட்டோம் பாருங்க எல்லா நொங்கையும். இப்போ தேங்காவை தோண்டிக்கலாம். இந்த ஒரு காய் தோண்டிக்குவோம். தோண்டி பால் எடுத்துக்கலாம் மிக்சியில் போட்டு. தேங்காவை தோண்டியாச்சு, பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பாலை புழிஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் பாலை பாருங்கள், நல்லா திக்காக எடுத்தாச்சு. இப்போ இந்த நொங்கை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு எடுத்துக்கணும். இப்படி குத்து குத்துனாக்கா துண்டு துண்டாக நறுங்கிரும். துண்டு துண்டாக எடுத்துக்கலாம். இப்படி இதை மசிச்சிட்டோம். இதை பாருங்கள், மசிச்சு எடுத்தாச்சு. இந்த நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம், இல்லைன்னா சீனியை போட்டுக்கோங்க. உங்களுக்கு எது இஷ்டமாக போட்டுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை போடுறேன். இது நயமானது, கல் மண் இருக்காது, அதை போட்டுக்கிறேன். அதுலேயே இந்த தேங்காய் பாலை ஊற்றிடுவோம். பாருங்கள், கொல கொல கொலன்னு இருக்கு பாருங்கள் பால். இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாம். இந்த தேங்காய் பாலில் ஒரு ஏலக்காய் போட்டு அடிச்சிருக்கேன். நொங்கு வந்து மிக்சியில் போட்டு அரைச்சா ரொம்ப நைஸ் ஆகிரும். அதனால் அது எனக்கு பிடிக்காது. அதனால் நான் இந்த மாதிரி இந்த க சார்பான இந்த கரண்டியை வச்சு இப்படி குத்திட்டேன். நீங்கள் கத்தியில் கூட நறுக்கி போட்டுக்கலாம். இதுலேயே சப்ஜா விதை ஊற போட்டிருக்கேன், அந்த இதை சேர்த்துக்கலாம். சப்ஜா விதை ரொம்ப நல்லது, குளிர்ச்சி. இது வந்து சேர்த்துக்கிறது நல்லது, சேர்த்துக்கலாம். இந்த சப்ஜா விதை அவ்வளோ டேஸ்டான ஒரு நொங்கு நொங்கு ஜூஸ் ரெடி. நொங்கு ஜூஸு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிடலாம். ஐஸ் கட்டி கூட போட்டுக்கலாம் அதில். எங்கள் அம்மா சின்ன பிள்ளையில இப்படி செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு. ரொம்ப பிரியமாக சாப்பிடுவோம் நாங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்கும். வேறு லெவலுங்க, டேஸ்ட்டாக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுக்குங்க. நொங்கு ஜூஸ் இப்போ ரெடி ஆயிருச்சு.
நொங்கு ஜூஸுன்னு சொல்லலாம், தேங்காய் பால் நொங்குன்னு சொல்லலாம்.